எல்லோருக்கும் உங்கள் ப்ரொஃபசர் டாக்டர் வித்யாபாரதி சுப்பிரமணிய சாஸ்திரிகளின் பணிவார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் தெரிய போகின்ற விஷயம் மஹாளயபட்ச அமாவாசை. மகா ஆலயம் அப்படி என்றால், மகா என்றால் பெரிது, ஆலயம் என்றால் கூட்டம். கூட்டமாக பிதற்கள். பிதற்கள் என்றால் யாராரு என்ற ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் உண்டு. பிதற்கள் என்றால் நம் அப்பா, நம் தாத்தா, நம் கொழு தாத்தா, நம் அம்மா, நம் அப்பாவின் அம்மா, அப்பாவின் பாட்டி. இது பிதிருவர்க்கம் என்று கூறுவார்கள். அதே போன்று நம் அம்மாவின் அப்பா மாதாமகம் என்று, அடுத்து மாது பிதாமகம் என்று நம்ம அப்பா அம்மாவின் அப்பாவின் அப்பா, அப்பாவின் தாத்தா. அதே போன்று அம்மாவின் அம்மா மாதாமகி என்று பெயர். அடுத்தது அம்மாவுக்கு இந்த அம்மாவோடு கோத்திரம் என்று கூறுவார்கள். இந்த பிராமணர்கள் பேசும்பொழுது அம்மா நாத்து கோத்திரம் என்றே கூறுவார்கள். அப்படி அம்மா இந்த நம்ம கோத்திரத்தில் வந்துட்டா, அப்போ அம்மாவோடு அப்பா, அதே மாதிரி தாத்தா, கொழு தாத்தா. அந்த கல்யாணம் ஆகும் முன்னாடி நம்ம அப்பா அம்மாவுக்கு இருக்கക്കൊண்டதான உறவு முறைகள். அம்மா, அம்மாவுக்கு மாமியார், அம்மாவுக்கு மாமியாரோட அம்மா, மாதாமகி, மாது பிதாமகி, மாது பிரபிதாமகி, இப்படி 6 பேர். இந்த 6 பேருக்கு எல்லா அமாவாசையிலையும் நம்ம இந்த 6 அந்த 6 மொத்தம் 12 பேருக்கு எள்ளுந்தள்ளையும் கொடுக்கொண்டதான தர்ப்பணம் பண்ணக்கொண்டதான வியவஸ்தை. இந்த மகாலய பட்சத்தில் மட்டும் பார்த்தால் நமக்கு ஒரு கூட்டம் கூட ஆளுங்க வராங்க. சகாருணிக பிதுநாம் வந்து யாரெல்லாம் பிதிரு சமமாக இருக்கார்களோ, அன்னதாதா பயத்ராதா வித்யாதாதாச்ச மேப்பிதா என்று அன்னம் போட்டவர்கள், படுப்பு கொடுத்தவர்கள், பயத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுபவர்கள், அது நமக்கு ஆதரவு கொடுக்கிறவர்கள், இது மாதிரி பல ஆளுகள் நமக்கு பிதிரு சமமாக இருக்கா. அப்பா மறைந்து போயிடுச்சுன்னா ஜேஷ்ட பிராதா பிதிருசமஹா என்று சாஸ்திரம். பெரிய அண்ணா தான் அப்பாவிற்கு அடுத்தது. மலையாளத்தில் உள்ளூர் பரமேஸ்வர ஐயர் அவர் வந்து எழுதியிருக்காரு, தாதன் மறன்னால் தனையன் தொடர்ந்த தத் விருத்தகண்டம் பரிபூர்ணமாக்கும். அப்பா இறந்து போச்சுன்னா பையன் அப்பா என்னென்ன தர்மத்தை பண்ணினாங்களோ அந்த தர்மத்தை எல்லாம் கடைபிடித்து கொண்டு வாழ்வார். அதனால்தான் மூத்த பையனுக்கு உரிமை அதிகம் என்று நம்ம சாஸ்திரங்கள் கூறுகிறது. இந்த மகாலயத்தில் மட்டும் பார்த்ததுன்னா சன்னியாசிகளுக்கு, விதவையாக வாழ்ந்து இருந்தவங்க இறந்தவங்களுக்கு, நாம் அவிதவையாக இருப்பதற்கு, அதே போன்று யுத்தத்தில் நமக்காக யுத்தம் பண்ணி மரித்தவர்களுக்கு, அப்படி என்று பலவிதமான தர்ப்பணங்கள் உண்டு. இவங்களெல்லாம் இந்த காருணிக பிதற்கள் என்ற குரூப்பில். அதன் பிறகு எல்லா அமாவாசையிலையுமே நம்ம சொல்லக்கூன்றதான ஒரு மந்திரம், ஏஷாம் ந மாதா ந பிதா ந பந்துஹு ஞான்யத் கோத்ரிணஹ தே சர்வே திருப்தி மாயாந்து மயோச்சிஷ்டைஹி கிருஷோதகைஹி திருப்யதா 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 என்று மந்திரம். எவருக்கு வந்து அம்மா ஆறு என்று தெரியாமல் இருக்கக்கூன்றதான அனாதைகள், அப்பா யார் என்று தெரியாமல் இருக்கக்கூன்றதான அனாதைகள், பந்து ஜனங்கள் யாரு என்று தெரியாத இருக்கக்கூன்றதான அனாதைகள், ஞாதி வர்க்கங்கள் யாரு என்று தெரியாத வந்த அனாதைகள், அவங்களுக்கு எல்லாமே நான் கொடுக்கக்கூன்றதான இந்த எள்ளும் தண்ணியும் போய் சேரட்டும், அவர்கள் ஆத்மா திருப்தி அடையட்டும் என்று மந்திரம். தந்து இந்த மந்திரங்களின் பொருளே லோக சமாதானம்தான். உலகம் பூரா க்ஷேமமாக இருக்க வேண்டும், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று கூறுவார்கள்.
மாதா அமிர்தானந்தமயி தேவி தன் பேச்சில் எந்த பேச்சாக இருக்கட்டும் கடைசியாக சொல்லக்கூடியதான இந்த பாவன மந்திரமானது லோகா சமஸ்தாக சுகினோ பவந்து. உலகம் பூரா உலகத்தில் இருக்கக்கூடியதான எல்லா பூதங்களும் பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடியதான சரீரத்திலே இருக்கக்கூடியதான பிராண ஆத்மாவா இருக்கக்கூடியதான சகல ஆத்மாக்களும் க்ஷேமமாக இருக்க வேண்டும். இந்த க்ஷேமமாக இருக்கிறதுக்காகத்தான் மஹாளய பட்சம். இந்த மஹாளய பட்சத்தில் மட்டும் என்ன ஒரு விசேஷம் கேட்டதுன்னா, சாதாரணமான அமாவாசையில நம்ம கொடுக்கக்கூடியதான எள்ளும் தண்ணியும் நேர யமதர்மர்கிட்ட போய் சேருமா. அந்த யமதர்மர் வந்து அதாவது ஆளுகளை கூப்பிட்டு, வாடா ஏ ஸ்ரீனிவாசா, இல்லை வெங்கடேஷா, ஏ பழனிசாமி, ஏ சுப்பாம்பாள், வா, உன் குழந்தைகள் வந்து உனக்கு எள்ளும் தண்ணியும் கொடுத்துருக்கா, வந்து வாங்கிக்கோ என்று சொல்லி அதை வந்து அவர்களுக்கு கூப்பிட்டு கொடுப்பார். ஆனால் வந்து இந்த மகாலய பட்சத்தில் மட்டும் பார்த்தோம்னா அந்த பிதர்களுக்கு ஒரு ஹாலிடே ஹோமுக்கு போகிற மாதிரி ஒரு டூர் பேக், நீங்கள் வந்து அவங்க உங்கள் வீட்டுக்கு போய்க்கவங்க, உங்கள் குழந்தைகள் உங்களை நீங்கள் ஆரை நம்பிட்டு இருந்தீங்களோ அவா இல்லை நீங்கள் ஆரை வந்து உருவாக்கி இந்த உலகில் வாழ்ந்து காட்டினாலோ அவர்கள் உங்களுக்கு தரக்கொண்டதான எள்ளும் தண்ணியும் டைரக்டாக வாங்கி திருப்தி அடைந்தீர்கள் என்று சொல்லி அனுப்புவார். அதனால இந்த மஹாளய பட்சம் ரொம்ப விசேஷமான ஒரு பட்சம். இந்த மகாலயபட்சத்தில் இந்த அப்பா உறவுக்காராக இருக்க கொண்டதான அப்பா கோத்திரத்தில் இருக்க கொண்டதான 6 பேர், அம்மா கோத்திரத்தில் இருக்க கொண்டதான 6 பேர், அதே போன்று சகாருணிக பிதృக்கள் என்று சொல்லக்கொண்டதான மற்ற உறவு முறையில் இருக்கக்கொண்டதான தெரிந்தும் தெரியாம இறந்து போன எல்லாரும் அப்படி என்று ஒரு ஆள். அப்போ அப்பா உறவத்தில் இருக்க கொண்டதான வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூபமா இருக்க கொண்டதான அப்பா, அப்பாவின் அப்பா, அப்பாவுக்கு அப்பாவுக்கு அப்பா அப்படி இருக்க கொண்டதான 3 பேருக்காக ஒருத்தர், அம்மா அம்மா அம்மாவுக்கு மாமியார், மாமியாரோட அம்மா, மாமியாரோடு அம்மா, மாமியாரோட அம்மா இல்லை, மாமியாரோடு மாமியார், அப்படி இருக்கக்கூடியதான மாது பிதாமகி பிரபிதாமகி என்கின்றதான அம்மாவுக்கு அம்மா உறவு இல்லை அப்பாவோடு அம்மா உறவு என்ற லெவலில் இருக்கக்கூடியதான 3 பேருக்காக ஒருவர், அம்மாவின் அப்பா முறையில் இருக்கக்கூடியதான உங்களுக்காக ஒன்று, அம்மாவின் மாமியார், மாமியாரின் மாமியார் என்கின்றதான அவங்களுக்காக ஒன்று, இந்த சகாருணிக பிதృக்கள் சொல்லக்கூடியதான ஆண் வர்க்கத்துக்காக ஒன்று என்று 4 பேருக்கு.
இந்த 4 பேருக்கு பிராமணர்களை கொடுத்து சாப்பாடு போடலாம். எந்த பூஜை சிராத்தங்கள் பண்ணும்போதும் விஸ்வதேவர்கள் என்று ஒரு சொல்லு உண்டு. விஸ்வதேவர்களுக்கு என்ன விஷயம் கேட்டால், அமாவாசை காலங்களில் வரக்கின்றதான விஸ்வதேவர்கள், ஸ்ராத்தாதிகளில் வரக்கின்றதான விஸ்வதேவர்கள், மகாலய பட்சத்தில் வரக்கின்றதான விஸ்வதேவர்கள், மரணத்தும் போது வரக்கின்றதான விஸ்வதேவர்கள் என்று பலவிதமான விஸ்வதேவர்கள் உண்டு. இந்த விஸ்வதேவர்கள் ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்தவர்கள், உலகத்தை எல்லாம் காப்பாற்றுவர்கள் என்று பேர். அதில் பார்த்தோம்னா ஸ்ராத்தாதிகள் பண்ணும்போது புரூரவ ஆர்திரவ சம்ஞக விஸ்வதேவாகா என்று கூறுவார்கள். மகாலய பட்சம் பண்ணும்பொழுது துருருச்சி சம்ஞக விஸ்வதேவாகா என்று கூறுவார்கள். அதே போன்று இந்த கர்மங்கள் கர்ம காரியங்கள் எல்லாம் பண்ணும் பொழுது செய்யக்கூடியதான விஸ்வதேவர்களானது கால காமுக சம்ஞக விஸ்வதேவாகா என்று கூறுவார்கள். அதாவது ஒவ்வொரு நேரங்களுக்கும் வரக்கின்றதான விஸ்வதேவர்களுக்கு ஒவ்வொரு பேர். அப்படி அவர்களுக்காக ஒரு பிராமணன், அப்புறம் எல்லாத்துக்குமே சர்வசாட்சியாக மகாவிஷ்ணு என்று ஒரு பிராமணன். அப்படி 6 பிராமணர்களுக்கு அவர்களுக்கு ஒரு வேளை சாப்பிடுவதற்கான அரிசி, பருப்பு, வெல்லம், உப்பு, காய்கனிகள் மற்றும் தட்சணையை கொடுத்தால் நம் பிதற்கள் சந்தோஷம் அடைவார்கள். நம் பிதற்கள் நம்மை நம்பி இருந்தவர்கள் எல்லோரும் அதை பெற்று சந்தோஷத்தை அடைந்து மகிழ்வார்கள். எனவே இந்த முடிந்தவர்கள் எல்லாம் 6 பிராமணர்களுக்கு அன்னத்துக்குள்ளது கொடுத்தால் இந்த மஹாளய பட்சம் சுபிட்சமாகும். இந்த மகாலயபட்சமானது நாளைய தினம், அதாவது 17/9/2020 நடைபெறுகிறது. ஆயு புத்திரான் யசஹ சொர்க்கம் கீர்த்திம் புஷ்டிம் பலம் ஸ்ரீயம் பசூன் சுகம் தனம் தானியம் பிராப்னுயாது பிதிருபூஜனாது என்று சாஸ்திரம். ஆயுஸ், தீர்க்க ஆயுஸ், 100 வயது வரை வாழ்க வேண்டும்.
புத்ரான் நல்ல குழந்தைகள் பிறக்க வேண்டும். அதன் பிறகு சொர்க்கத்திற்கு போக வேண்டும். இருக்கும் பொழுது கீர்த்தியோட பேர் பெருமையோட இருக்க வேண்டும். புஷ்டி உடல் வலிமை இருக்க வேண்டும். பலம் உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். ஸ்ரீயம் ஐஸ்வர்யம் இருக்க வேண்டும். பசூன் நாற்காலி சம்பத்து இருக்க வேண்டும். சுகம் மனசுகம் இருக்க வேண்டும். தனம் பணம் இருக்க வேண்டும். தானியம் சாப்பாட்டு பொருள் இருக்க வேண்டும். இவை அனைத்தும் இந்த பிதிருபூஜனத்தினால கிடைக்கப் பெறுவோம் என்று ஆசுலாயன கிருஹ்யசூத்திரம் கூறுகிறது. எனவே நாமும் நம் பிதற்களை வணங்கி அவர்களுக்கு அவர் கையிலேயே அன்னமிட்டு, அதாவது பிதற்களுக்கு எள்ளும் தண்ணியும் தான் விசேஷம். திலாக பாபஹரா நித்யாக விஷ்ணோரம்ச சமுத்பவாக திலதானாது அசஹ்யம் மே பாபம் நாசய கேசவா என்று கூறுவார்கள். அந்த எள்ளும் தண்ணியும் அவர்களுக்கு கொடுத்தால் அவர்கள் திருப்தி அடைந்து மேற் சென்றதான எல்லா ஐஸ்வர்யங்களையும் நமக்கு கொடுப்பார்கள். எல்லோரும் தம் பிதற்களை பூஜித்து ஆதரித்து அவர்களின் ஆசியை கிடைக்கப்பெற்று சுபிட்சமாக இருப்பதற்காக வாழ்த்துகிறேன். ஏதே தனம் தானியம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹ மாத்ருதேவோ பவ பிதுர்தேவோ பவ ஆச்சாரிய தேவோ பவ அதிதி தேவோ பவ. என் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்கிறது, எல்லோருக்கும் அனுப்பி ஷேர் பண்ணுறது, அதே போன்று உங்கள் உறவு முறைகளுக்கும் பந்துக்களுக்கும் சொல்லி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் சேர்த்து அமர்த்தினால் அநேகமான தர்ம காரியங்களை சொல்லுவதற்குள்ளேன். அதை அனைத்தையும் உங்களுக்கு அப்போது தெரியப்படுத்துகிறேன். எல்லோருக்கும் சுபிட்சம் விளையாடட்டும். நமஸ்காரம்.